டிட்வா புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை வாழ் மக்களுக்கு உதவிடும் வகையில் பருப்பு, சர்க்கரை, பால் பவுடர் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை கப்பலில் அனுப்பிடும் நிகழ்வை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். டிட்வா புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டு நெருக்கடியில் சிக்கித் தவித்து இன்னலுறும் இலங்கை வாழ் மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் உதவிடும் வகையில் சென்னை துறைமுகத்திலிருந்து 650 மெட்ரிக் டன்னும், தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து 300 மெட்ரிக் டன்னும் என மொத்தம் 950 மெட்ரிக் டன் நிவாரணப் பொருட்களை இலங்கை நாட்டிற்கு இந்திய கடற்படைக்கு சொந்தமான கப்பல்கள் மூலம் கொடியசைத்து அனுப்பி வைத்தார். இந்த நிகழ்வில் தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்படும் நிவாரணப் பொருட்களின் மாதிரி தொகுப்பினை இலங்கை துணை தூதர் டாக்டர் கணேசநாதன் கீதீஸ்வரன் அவர்களிடம் முதலமைச்சர் வழங்கினார். டித்வா புயல் பேரிடரால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை வாழ் மக்களுக்கு உதவக்கூடிய வகையில் சென்னை துறைமுகத்திலிருந்து 300 மெட்ரிக் டன் சர்க்கரை, 300 மெட்ரிக் டன் பருப்பு, 25 மெட்ரிக் டன் பால் பவுடர், 25 மெட்ரிக் டன் கொண்ட 5000 வேட்டிகள், 5000 சேலைகள், 10,000 துண்டுகள், 10,000 போர்வைகள் மற்றும் 10,000 தார்பாலின்கள் ஆகிய நிவாரணப் பொருட்களையும் மற்றும் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து 150 மெட்ரிக் டன் சர்க்கரை, 150 மெட்ரிக் டன் பருப்பு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த பணிகள் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையம், கைத்தறி துறை மற்றும் வேளாண்மை உழவர் நலத்துறை ஆகிய துறைகள் மூலம் ஒருங்கிணைந்து சீரிய முறையில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வில் சென்னை துறைமுகத்திலிருந்து இலங்கை துணை தூதர் டாக்டர் கணேசநாதன் கீதீஸ்வரன், இந்து சமய மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் பி.கே. சேகர் பாபு, சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் நாசர், தலைமைச் செயலாளர் முருகானந்தம், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கடற்படை அதிகாரி அட்மிரல் சதீஷ் எம் செனாய், பொதுத்துறை செயலாளர் ரீட்டா ஹரிஸ் தக்கர், சென்னை துறைமுகத்தின் தலைவர் விஸ்வநாதன், அயலகத் தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையர் வள்ளலார், தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா, கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா அனில்குமார், கடற்படை ஸ்டேஷன் கமாண்டர் மற்றும் அரசு உயர் கலந்து கொண்டனர்.
காரணமாக Yes, sir.
இலங்கையிலே ஒரு பேரழிவு ஏற்பட்டது. அநேகர் உயிரிழந்தனர். அந்த நாடே வந்து அவசரகால பிரகடனம் செய்து இப்பொழுது உலக நாடுகளெல்லாம் உதவி வரும் நிலையிலே நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களும் தமிழ்நாடு உடனடியாக அந்த மக்களுக்கு உதவி புரியும் என்று அறிவித்தார்கள். அதற்போல் உடனடியாக இன்றைக்கி வந்து 945 மெட்ரிக் டன் அளவுள்ள பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. சென்னை துறைமுகத்திலிருந்து 645 மெட்ரிக் டன், அதாவது வேஷ்டி, சேலை, போர்வை, தார்பாய்கள், சுகர், அதாவது சீனி, பருப்பு போன்ற பொருட்கள் வந்து இன்றைக்கி வந்து அனுப்பி வைக்கப்படுகிறது. இது கிட்டத்தட்ட 7,65,00,000 மதிப்பிலான பொருட்கள் இன்றைய தினத்தில் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அது நம்முடைய தூத்துக்குடி துறைமுகத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய இந்திய நேவி பிரிவின் சார்பில் 3 கப்பல்கள், ஒவ்வொரு கப்பல்கள்லேயும் 100 மெட்ரிக் டன் அளவிலான பருப்பு மற்றும் சீனி இன்னைக்கு ஏற்றப்பட்டு இன்னைக்கு வந்து அனுப்பி வைக்கப்படுகிறது. அது அவர்களும் நம்முடைய தமிழ்நாடு அரசின் கோரிக்கையிட்டு உடனடியாக நேவி கப்பல்கள் இன்னைக்கு வந்து சிலானுக்கு இன்னைக்கு கிளம்புகிறது. அதை தொடங்கி வைத்துள்ளோம். ஆகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தபடி இன்னைக்கு 945 மெட்ரிக் டன் அளவிலான பல்வேறு உதவி, அந்த மக்களின் உதவிக்காக பொருட்கள் இன்னைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது.
ஓகே.